வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ இல்லாமல் ஈரோடு மாவட்டத்தில் இருக்க டிரைவர் வேலையை பற்றி பார்க்க போகிறோம். ஈரோட்டில் உள்ள ஒரு தொழிலதிபருக்கு கார் ஓட்ட இரண்டு வருட அனுபவம் உள்ள பர்சனல் ஹோம் டிரைவர் ஒரு நபர் தேவை. வயது நாற்பது முதல் ஐம்பத்தைந்துக்குள் இருக்க வேண்டும். சம்பளம் பதினைந்தாயிரம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து ஈரோடு மாவட்டம் திண்டலில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திற்கு கார் ஓட்ட நல்ல அனுபவம் உள்ள டிரைவர் ஒரு நபர் தேவை. சம்பளம் பதினாலாயிரம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து ஈரோடு மாவட்டம் திண்டலில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திற்கு கார் ஓட்ட நல்ல அனுபவம் உள்ள டிரைவர் ஒரு நபர் தேவை. சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் இருபத்தி மூணாயிரம் வரை. தங்குமிடம் இலவசம். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. அடுத்து ஈரோடு மாவட்டம் திண்டலில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திற்கு டாடா ஏஸ் ஓட்ட பேட்ச் லைசன்ஸ் உள்ள டிரைவர் ஒரு நபர் தேவை. வயது முப்பதுக்குள் இருக்க வேண்டும். சம்பளம் தினசரி ஐநூறு ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு டாப் ஃபோர் டிரைவர்ஸ் டிவியை பாருங்கள்.